மணிவாசகர் இறைநற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் மார்கழி மாத திருவெம்பாவை விரதத்தை முன்னிட்டு திருவாசகம் முற்றோதல் இன்று செவ்வாய்க்கிழமை 30/12/2025 கல்லடி உப்போடை நொச்சிமுனை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்தில் அரங்கேற்றப்பட்டது. ஆலய முகாமையாளர் கதிராமத்தம்பி குருநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஆலய பிரதம குரு சிவஸ்ரீ சண்முக வசந்தநாத குருக்கள் ஆசியுரை வழங்கினார். இந்நிகழ்வில் ஆலய பரிபாலன சபை செயலாளர் சூசைப்பிள்ளை சுவேந்திரன் மற்றும் பரிபாலன சபை உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதன்போது ஆண் பெண் ஓதுவார்கள் திருவாசகம் முற்றோதலில் பங்கேற்றிருந்தனர்.
எளிதாய் வார்கடல் உலகினில் யானை முதலா எறும்பீராய ஊனமில் யோனியின் உள்வினை விளைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்தே ஈனமில் கிருமி செருவினிற் பிழைத்தும் உருமதித் தான்றியின் இருமையிற் கிளைத்தும் இருமதி விளைவின் ஒருமையிற் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈருரு திங்களில் பேருருள் கிளை பிழைத்தும் அஞ்சு திங்களில் உஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலக் கிளைத்தும் ஏழு திங்களில் தாழ்வு பிழைத்தும், எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும், ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும், தக்க சப்த சமதி தாயொடுதான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும்.
உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை போற்றி சய சய போற்றியனோ கைதான் மீளவிடே உரையாயனை கண்டு கொள்ளேன். கொள்ளேன் புரந்தரன் மாலையில் வாழ்வு குடிகடினும் நல்லேன் நினது அடியாரோடு அல்லால் நரகம் புகினும் நல்லேன் திருவருளாலே இருக்கப் பெறின் இறைவா உள்ளேன் பிற தெய்வம் உன்னை அல்லாது எங்கள் உத்தமனே.
மாலை புனைந்தேற்கே புகழ்ந்துரையேன் புத்தனீர் கோமாசின் திருக்கோயில் ஊகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரை இறைகின்றேன் சதுராலே சார்வானே. வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் உன்னாகி யானெனதென்றவரைக் கூத்தாட்டு வானாகி நின்றாயே சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நிற்பான் தாழ்த்துவதும் தாம் உயர்ந்து தம்மையெல்லாம் தொழ வேண்டி சூட்டுவதும் கரமுதலும் தானோயை நாடியே. வாழ்த்த புறப்படுத்திடுவான் யானும் உன்னை பரவுவனே.
கள்ளத்தான் மாயனா நெஞ்சம் கல்லா கண்ணினையும் மலமாம் தீவினை வினையிலே கிடந்தேனை புகுந்து நின்று போது நான் வினைகேடன் என்பால் கூறு இணையாளன் என்றுன்னை அறிவித்தன்னை ஆட்கொண்டேன் பிராமனாய் கிரும்பின் பாவை அனைய நான் தாடே நின்றாடே நன்னோ அலறிடேன் உளறிடேன் நாதி சீரேன் முனைவனே முறையாண்டானவாறு முறிவடியேன் முதலந்தமாயினாவே. ஆயனான் மறையவனும் நீயே ஆதல் அறிந்தியான் யாவரினும் கடையனாய நாயினே நாதலையும் நோக்கிக் கண்டு நாதனே நானுக்கோர் அன்பனின்றே ஆயினேன் ஆதலால் ஆண்டு கொண்டாய் அடியார் தம் இல்லையே நன்றி மற்றோம் மேயனே இதுதான் நின் பெருமையன்று எம்பெருமானின் சொல்லி பேசுகேன்.
அறிவதை அருளிமே. செறிய நெறியேழாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானே. பிறவிலாத நின்னருள்கள் பெற்றிருந்துமா ஆடுதி பிணை நெஞ்சே. கிரியெல்லாம் மிக கிளப்படுத்தி தாய் தாய் கெடுந்தாயென்னை கெடுமாறே. மாறி நின்றனை கெட கிடந்த தனையையும் மதியிலி மடநெஞ்சே தேறுகின்றிலம் இனியுனை சிக்கென சிவனவன் திரள் தோள்மேல் நேருகின்றது கண்டனையாயினும் நெக்கிலை காயம் கீறுகின்றிலை கெடுவதும் பரிசிது.
கொள்காண்பதோ காணலாம் பரமே கற்கிறந்ததோ வான்நில பொருளியோர் பார்ப்பன பானென படித்தறிக்கை விட்டியுனை பூணும் ஆரறியன் புலம் போற்றியே. போற்றியெனும் புரண்டு புகழ்ந்தும் நன்று ஆற்றல் மிக்க நான் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்தேதி தமரை தாளோறும் குற்றமன்னதோர் கொள்கையின் கொள்கையே. கொள்ளுங்கில் என்னை அன்பினில் கூய்பனி கள்ளும் வண்டும் மரா மலர் கொன்றையா நல்லும் கீழோரும் மேலூரும் யாரோளும் எள்ளும் மண்ணையும் போல் நின்ற எந்தையே.
எந்தையாய் எம்பிரான் மற்ற யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்ககுதியிலான் முந்தி என்னுள் புகுந்தன யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே.
நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனி அம்பலவனே செய்வதொன்றும் அறியேனே. செய்வதறியா சிறுநாயே செம்பொற்பாத மலர் காணா பொய்யர் வெம்பே அத்தனையும் பெறுதற்குரியே. பொய்யிலமைய வெறியார் மலர் பாதம் ஏவ கண்டும் கேட்டிருந்தும் பொய்யனே நான் உண்டுடுத்தி இங்கிருப்பதானே போரேரே. போரேரே நின் பொன்னகர்வாய் நீ பூந்தருளி.
ஒருத்தனே போற்றியுள்ள தம்பிரான் போற்றி, நிறுத்தனே போற்றி நின்மல போற்றி போற்றி. போற்றியோம் நம சிவாய, உயர்ந்தனே மயங்குகின்றேன். போற்றியோம் நம சிவாய, புகலிடம் வேறிடமில்லை. போற்றியோம் நம சிவாய, புறமெல்லாம் போக்கப்பட்டார். போற்றியோம் நம சிவாய, சய சய போற்றி போற்றி. போற்றிய போதும் பொய்ய தம்மையாள் கொள்ளும் வல்ல போற்றியின் பாதம் போற்றி, நாதனை போற்றி போற்றி. போற்றி நின் கருணை வல்ல புதுமலம் புவனம் நீக்க நீர் தீர்க்க காட்டிய மாலை காணும் இருசடர் கடவுளனே.
தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயனென கருளியவா ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னகமே விளங்கைது மாண்டு விட கடவேனை எண்ணமிலா அன்பருளி என்னையாண்டே தென்னையந்தன் சொன்னபணி தூய்நதியே சேரும் வண்ணம் அண்ணலென கருளியவா ஆர் பெறுவார் அச்சோவே. பந்தாய அடிமடவார் கடை கண்ணால் நெஞ்சாய துயர் கூற நின்றேறும் அருளுக்கே. உய்யேன் நான் உடையானை அடியேனை வருகவென்று அஞ்சேலென்றருளியவா ஆர் பெறுவார் அச்சோவே.
கொன்று உடல் கோமறையார் புவி முலைமேல் பந்தமது என்னையாண்டே பரிசனை அந்த
தமக்கு இயல்பான திருநாமம் முதலவையோ மாசரவே வாழ்கவென வாழ்த்துகின்ற அருட்குறிப்பார். புகழ் பெருகும் செய்கை எல்லாம் புகழ உடல் ஒன்றாகும். திகழ் திருவண்ட பகுதி திருபகவல் செப்பியதே. தரிசிருட்டி திரியொடுக்கம் சாற்று லோகம் பொதுவாய் அகலமுறத் தேர்ந்திடவே அருளியன பொருளாகும். முத்தி பெற்றது அறியும் மொழி போற்றி திருபகவல் சத்திய ஞானத்தறியே சிகர்மோகம் தரகமதாம். வித்தை உலகினை அகற்றி விடாமல் என்னை ஆண்டருன்றேன் அந்தரத்தறிந்திட நீத்த விண்ணப்பம் அடைந்ததுவா. மலரில் நின்று உறங்காமல் வந்து பரிபாகர் சிலமுழுக வருகவென செப்ப திருவாம்பாவே. நலமொரு அந்தணர் வடிவாய் நாரணன் தான் பரியவனம் இளமதிரன் வந்தான் கருணை இணைந்தாய் அம்மானே. சக்திகளால் தனிகரென உமது மோகங்கள்.
அத்தனை திக்கும் நம்மை யாமிடிக்க கூவுதலே ஒத்த விதை சுண்ணம் உயர்வோடு ஒரு வண்டாக சித்தவிநாயகர் தூது தப்பிவிடல் போத்தும்பே.
பெருமானுடைய தேசியம்பாள் தாயாருடைய திருவடிகளை நின்று எம்பெருமானுடைய சன்னிதானத்திலே மார்கழி மாதத்திலே மிகவும் உன்னதமான ஒரு சமய விழுமியத்தை எழுப்பி இயம்புகின்ற திருமணிவாசக பெருமானுடைய திருவாசக முற்றோதலிலே சித்தி விநாயகர் பெருமானுடைய சன்னிதானத்திலே இன்றைய தினம் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்கள், அடியார்கள், எங்களுடைய சிறுவர்கள் அனைவரும் எம்பெருமானுடைய சமயத்திற்கு இன்னுயராக இருக்கக்கூடிய திருவாசகமானது மானிடர்கள் எல்லோருக்கும் எங்களுடைய அகவழியில் சென்று இன்புற்று வாழ்வதற்காக இந்த திருவாசகம் ஆலயங்களில் ஓதப்பட்டு வருகின்றன. அந்த வகையிலே இன்றைய தினம் சித்தி விநாயகர் கல்லடி உப்போடு இரண்டுமுனை சித்தி விநாயகர் பெருமான் சன்னிதானத்தில் திருவருள் கொண்டுகின்ற எங்களுடைய சிவகாம சுந்தரி அம்பிகா நடரா ஆனந்த நடராஜ சுவாமியின் அனுக்கிரகமும் சித்தி விநாயகர் பெருமானுடைய திருவருளும் கிடைத்து எல்லோரும் இன்புற்று வாழ்வீர்களாக. ஓ நமோ பார்வதிபதே.
ஆனால் எங்களுடைய ஆலயத்தில் மட்டும்தான் இந்த ஓதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையில் எங்களுடைய ஊர் கொடுத்து வைத்தது, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். உங்களுடைய இந்த சிறப்பு இந்த ஊரையும் இந்த ஊர் மக்களையும் காக்கும். நீங்கள் செய்த இந்த ஓதல் இந்த ஊரையும் இந்த ஊர் மக்களையும் பாதுகாக்கும். அந்த வகையில் உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை அடியார்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த சமய ஒழுங்கை செய்த கௌரவ செயலாளர் அவர்களுக்கு விசேஷமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பிரதம குரு ஐயா அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டு இந்த ஆலயத்தை சிறப்பித்த அனைவருக்கும் முதற்கண் ஒட்டுமொத்தமாக எனது சிறந்தாழ்த்திய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று எமது விரத காலத்தில் எங்களோடு இருக்கின்ற இந்த மூத்த உறுப்பினர்கள், அதே போல இன்று எம்மோடு இணைந்து கொண்டிருக்கின்ற முகாமையாளர் அனைவருக்கும் இந்த வேளையில் நான் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது இந்த ஆலயத்தை தெரிவு செய்து இந்த ஆலயத்தின் ஊடாக மக்கள் மத்தியில் ஒரு சமய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த மணிவாசகர் இறை நற்பணி மன்றமும் இந்த ஊடகம் தென்றல் ஊடகம் எங்களோடு ஒத்துழைத்து இந்த இடத்தில் ஒரு பிரபல்யமான ஒரு நிகழ்வை இன்றைக்கு செய்து தந்தார்கள். உண்மையிலேயே ஒரு இந்த இடத்திற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று நான் இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டும். எனவே இதே போன்ற நிகழ்வுகளையும் ஒவ்வொரு வருடமும் இந்த ஆலயத்தில் நாங்கள் நடத்த வேண்டும். இந்த நடத்துவதற்கு இந்த மக்கள், அதாவது இந்த சைவ அடியார்கள் இந்த இடத்திலே வந்து காலை முதல் மாலை வரை தங்களை தியாகம் செய்து அர்ப்பணிப்புடன் பாடசாலை மாணவர்கள், சிறுவர்கள் உட்பட அனைவரும் இந்த இடத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்கும் எமது இந்த சித்தி விநாயகர் பெருமானின் திருவருள் கிடைக்க வேண்டும் என்று விநாயகர் பெருமானை வேண்டிக் கொண்டு, அதே போன்று எமது ஆலய குருக்கள் காலை முதல் தனது சேவையை சிறந்த முறையில் இந்த மக்களுக்கு, இந்த இடத்துக்கு நல்ல அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று தனது சேவையை சிறந்த முறையில் செய்து கொண்டு வருகின்றமையிட்டும் நான் இந்த இடத்திலே அவருக்கும் சிறந்தாழ்த்தி எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளையும் குருவருளையும் வேண்டிக் கொண்டு இந்த திருவாசக முற்றோதல் நிகழ்வினை பல நெடுங்காலமாக எமது முற்றோதல் உறுப்பினர்களுடன் சேர்ந்து பல ஆலயங்களில் செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் எமது ஸ்ரீ சித்தி விநாயகர் மூச்சுமுனை கல்லடி ஆலயத்திலும் மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு வருடமும் செய்யப்பட்டு வருகின்றது.